ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், rishabh pant பார்த்தீங்க அப்படின்னா உடல் தகுதியில் வந்து தேர்வு பெற்று இப்போ வந்து IPL தொடருக்காக முழு மூச்சாக பார்த்தீங்கன்னா வந்து தயாராகிட்டு வந்துட்டுருக்காரு. ஒரு வருஷத்துக்கு மேலே வந்து அவர் வந்து cricket ஆடாமல் இருந்திருக்காரு. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு cricket தாகம், cricket மேலே இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆசை இப்போ அவரை வந்து பயிற்சியில் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய அதிரடியை வந்து காட்ட வச்சிருக்கு. rishabh pant அவருடைய யூஸ்வலான அதிரடிக்கு வந்து திரும்பியிருக்காரு. rishabh pant ரொம்பவே இக்கட்டான ஒரு காலகட்டத்தில் இருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த IPL தொடரில் அவர் சிறப்பாக ஆடினா மட்டும்தான் t20 world cup ஸ்குவாடில் அவரால் வந்து இடம் பிடிக்க முடியும். இன்னொரு புறம் டெஸ்ட்டுலையும் பார்த்தீங்கன்னா துருவ் ஜோரல் தான் இப்போ வந்து ஆடி வந்துட்டுருக்காரு. அப்போ வந்து rishabh pant நல்லா ஆடினா மட்டும்தான் டெஸ்ட்லையும் வந்து இடம் பிடிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் rishabh pant வந்து அதிரடியாக வந்து ஆடியிருக்காரு. பல சிக்ஸர்களை வந்து பறக்க விட்டுருக்காரு. யூஸ்வலாக வந்து ரிஷப் பண்டோட சிக்னேச்சர் ஷாட் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒத்த கையில் வந்து சிக்ஸ் அடிக்கிறது தான். அந்த மாதிரி வந்து பயிற்சி ஆட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 100-120 மீட்டருக்கு மேலே வந்து ஒரு சிக்ஸை வந்து அடிச்சிருக்காரு அவர். அந்த சிக்ஸ் பார்த்தீங்கன்னா அதுவும் ஒன் ஹேண்டில் வந்து அந்த சிக்ஸை வந்து பறக்க விட்டுருக்காரு. ஸோ rishabh pant இந்த மாதிரி திரும்பி வந்து பழைய அதிரடியை காட்டினது, பழைய ஃபார்முக்கு திரும்பினது rishabh pant ரசிகர்களுக்கு வந்து உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இன்னொரு புறம் வந்து t20 world கப்பில் ரிங்கு சிங் ஒரு புறமும் இன்னொரு புறம் ரிஷப் பண்ட்டும் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து எதிரணிக்கு வந்து செம்ம டஃப்பாக அமையும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. நன்றி.